லைவ் அப்டேட்டு இந்த படத்தை பாருங்கள். Soundharya வை எத்தனை பேர் சேர்ந்து வந்து Soundharya வந்து அமுக்குறாங்க, Soundharya வந்து தள்ளி விட்றாங்க, Soundharya வோட கல்லை எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் வந்து இந்த கண்ணியன் சொல்லியிருப்பான் இல்லையா, இந்த இதில் தெரிஞ்சிடும் அவங்கவுங்களுடைய சுயரூபம் வந்து வெளியே வந்துடும் அப்படின்னு சொல்லி. கண்டிப்பாக இந்த கேமில் வந்து அவன் சுயரூபம் வந்து வெளியே வரும். இந்த படத்தை பாருங்கள், எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு Soundharya வை தாங்க போட்டு வந்து அந்த அளவுக்கு அமுக்குறாங்க. ஜாக்லினாக இருக்கட்டும், மஞ்சரியாக இருக்கட்டும், முத்துக்குமரனாக இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், அதே மாதிரி ரயானா இருக்கட்டும், எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு Soundharya வுடைய கல்லை தான் எடுக்கிறாங்க. இங்கே பாருங்கள், இந்த படத்தை பாருங்கள். அந்த பக்கம் உட்காந்து ரஞ்சித் என்ன பண்ணுறாரு, காயாக உட்காந்துருக்காரு. புரியுதுங்களா? இப்போது ஜாக்லின் டீமு முத்துக்குமரன் டீமு ரெண்டு டீமும் சேர்ந்துக்கிட்டு ஒரு ஆளை வந்து அட்டாக் பண்ணுறாங்க. நம்ம Soundharya டீம் வந்து அட்டாக் பண்ணுறாங்க. இந்த பக்கம் வந்து அப்படியே ஹாயாக வந்து உட்காந்துருக்காரு நம்ம ரஞ்சித். பாருங்கள் மக்களே பாருங்கள். அதனால என்ன பண்ணுறான் அப்படின்னா, இப்போ வந்து இவங்க 3 பேர் இருக்காங்க. இப்போ Soundharya கீழே உட்காந்துருக்குது, தடுக்க பார்க்குது, அப்படியே அவ இடத்துல வந்து உட்காந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் அருண் வந்து பார்த்தீங்கன்னா அருணை வந்து ரயான் பிடிச்சிருக்கான். இன்னொரு பக்கம் விஷால் வந்து தடுக்க பார்க்குறான், தடுக்க முடியல. ஒரு பக்கம் மஞ்சரி உள்ளே வந்து செங்கலை எடுத்துட்டு அதனால் விஷால் என்ன பண்ணுறான்னா போய் ரஞ்சித்தை தாக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் போனால் இந்த படத்தை பாருங்கள். அப்படியே வந்து எத்தனை பேர் படுறாங்க பாருங்கள். ரஞ்சித்தை வந்து இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். விஷால் வந்து போனோடனே ஜாக்லின் ஓடி வருது. அப்படியே வந்து விஷாலை அப்படியே ரஞ்சித் தூக்கிட்டு இப்படி போடுறாருல. இந்த கேப்பில் கூட இந்த மஞ்சரியும் முத்துக்குமரனும் இங்கே எடுத்துருக்காம, ஜாக்லின் இதை எடுத்துருக்காம எடுக்கல. என்ன பண்ணுறாங்க, அப்போயும் போய் Soundharya வை தான் திட்டுறாங்க. இதில் நம்ம ஜெஃப்ரி மட்டும்தான் அப்பப்போ என்னென்னா கொஞ்சம் அவன் மட்டும் ஹெல்ப் பண்ணுறான். இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியுங்க. அதாவது ஜாக்லின் வந்து தனியாக இருக்கிறாங்க. அவங்கள வந்து அட்டாக் பண்ணாதான் இந்த தீபக்கு, மஞ்சரி, முத்துக்குமரன் 3 பேரும் யாரை மட்டும் அட்டாக் பண்ணுறாங்க? இந்த 6 பேர் சேர்ந்துட்டு யாரை மட்டும் அட்டாக் பண்ணுறாங்க? Soundharya மட்டும் அட்டாக் பண்ணுறாங்க. சுயரூபம் வெளியே வரும் வெளியே வரும் சொன்னான்ல, கண்டிப்பாக சுயரூபம் வந்து நிச்சயமாக வெளியே வரும். இதில் என்ன ரயான் வந்து கூட சேர்ந்துக்கிட்டு ஜாக்லின் எல்லாரும் கூட சேர்ந்துட்டு பார்த்தீங்கன்னா Soundharya வை தான் டார்கெட் பண்ணுறாங்க. அப்பட்டமாக தெரியுது. பார்க்குற லைவை பார்த்துட்டு அப்டேட் பண்ணுறேன் அப்பப்போ. இதில் எல்லாரோட சுயரமும் வெளியே வந்துடும். கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.